திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தொகுதியில் உள்ள அம்மாபட்டியில் ஆர்சி நடுநிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் நியமனத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் பள்ளி வளாகத்திற்குள் போராட்டம் நடத்தி வந்தனர். அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்த வந்த தாசில்தார் அவர்கள் காரையும் பொதுமக்கள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். தாசில்தார் முறையாக பேச்சுவார்த்தை நடத்தாத காரணத்தால் அவர் காரை முற்றுகையிட்டு அதன் பிறகு போலீஸ் உதவியுடன் அந்த கார் அங்கிருந்து புறப்பட்டு சென்றது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
உயர்நிலைப் பள்ளியை முற்றுகையிட்டு பொதுமக்கள் அனைவரும் இங்கே வந்து இருக்கிறோம். எங்களுக்கு நல்ல ஒரு ஹெச்எம் தலைமை ஆசிரியர் இல்லாதனால் அனைவரும் இங்கே நாங்கள் பெற்றோர்களை அனைவரும் வந்திருக்கிறோம். இங்கே பிள்ளைகள் யாரும் நாங்கள் அனுப்பாமல் இங்கே வச்சுருக்கிறோம். சரியான எங்களுக்கு நல்ல எங்களுக்கு ஒரு எங்கள் ஊரில் இருக்கிற சிஸ்டர் அவர்களை எங்களுக்கு போடுறதுக்கு நாங்கள் எல்லா பேரும் ஒற்றுமையாக பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு மதுரை மாவட்டம் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தர தர்றதில்ல. வட்டார அதிகாரம் எங்களுக்கு ஒத்துழைப்பு தர்றதில்ல. அதனால் நாங்கள் எல்லா பேரும் நாங்கள் முற்றுகையிட்டு இங்கே உட்காந்துருக்குறோம்.
மேரி, நான் ஆசிரியர் பெற்றோர் கழக தலைவராக இருக்கிறேன். என்ன இந்த பள்ளியில் வந்து என் பிள்ளைங்க ரெண்டு பேர் படிக்கிறாங்க, பொம்பளை பிள்ளைங்க படிக்கிறாங்க. இந்த பள்ளியில் வந்து காலியான தலைமையிடத்திற்கு ஒரு அருட்சகோதரியை பணி நியமனம் செய்ய கோரி மதுரை ஒரே ம மறை மாவட்டத்துக்கு நாங்கள் வந்து கோரிக்கை விடுத்தோம். ஏன்னா ஒரு அருட்சகோதரி தலைமை ஆசிரியராக இருந்தால் மட்டும் பிள்ளை வந்து அறிவிலும் ஒழுக்கத்திலும் ஆன்மீகத்திலும் குறிப்பாக பொம்பளை பிள்ளைங்க பாதுகாப்பாக கல்வி கற்க முடியும் அப்படின்றது எங்களுடைய ஆணித்தரமான நம்பிக்கை. அதனால் அந்த நம்பிக்கையை காப்பாற்ற கோரி நாங்கள் வந்து கோரிக்கை விடுத்தோம். மறை மாவட்டத்திலேருந்து எங்களுக்கு வந்து அந்த கோரிக்கை நிறைவேற்ற கொடுக்கப்படவில்லை. அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும் வரை நாங்கள் பிள்ளைகளை அனுப்ப மாட்டோம். எங்களுக்கு குறிப்பாக அருட்சகோதரி தலைமையை தலைமையகத்தில் கொடுக்க வேண்டும்னு கேட்டுக்கொள்கிறோம். அதற்காகத்தான் நாங்கள் மக்கள் எல்லாம் கூடி ஒன்றாக சேர்ந்து இந்த செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அந்த பால்காரர்.
வணக்கம், என் பேர் ஜஸ்டின் திரவியம். அம்மாபட்டி ஆர்சி நடுநிலைப் பள்ளியானது ஏறக்குறைய நூற்றி ஐம்பது ஆண்டுகள் வரலாறு படைத்த பள்ளி. இந்த பகுதியிலே முதன்மையான பள்ளி என்று சொன்னால் அம்மாபட்டி பள்ளி தான். எடுத்துக்காட்டுக்கு கோட்டை, சல்லிப்பட்டி, கொளிஞ்சிப்பட்டி, தருமபுரி, நாயனப்பட்டி, பாலம்பட்டி, நரியுத்து, இதை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை கிராமங்களையும் சேர்ந்த மாணவர்களுக்கு, குழந்தைகளுக்கு, இப்போ அரசு அலுவலராக இருக்கக்கூடியவர்களுக்கு கல்வி கொடுத்த மிக சிறந்த பள்ளி. இன்றைக்கி கா இந்த பள்ளியினுடைய நிர்வாகிகள் செய்த ஏதாச்சரிகமான ஒரு போக்கு சர்வாதிகாரத்தினால் முடக்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா, அவங்க அவங்களுக்கு கொடுத்துருக்க அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்களை சார்ந்தவர்களுக்கு, தகுதி இல்லாதவர்களுக்கு இந்த பள்ளியினுடைய ஆசிரியரை பணியை கொடுக்குறாங்க. அதனால் கல்வி தரம் பாதிக்கப்படுறதுனால மக்கள் தங்கள் பிள்ளைகளை அங்கே அனுப்புறதில்லை. எடுத்துக்காட்டுக்கு இங்கே இப்போ தற்போதைக்கு ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. ஆனாலும் ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் படிக்கக்கூடிய பிள்ளைகளை இங்கே பள்ளி இருந்தாலுமே நிலக்கோட்டை, திண்டுக்கல், சில்கரோட்டின்னு அடுத்த ஊருக்கு அனுப்ப வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம். அவங்கெல்லாம் காலத்தின் வளர்ச்சினால் பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டு ஆங்கில பள்ளிக்கு அனுப்பலை.
ஏறக்குறைய நானூறு ஐநூறு பிள்ளைய படிச்சது.
ரொம்ப வறுமையின் விளிம்பில் இருக்கக்கூடிய மக்கள் தரமான கல்வி இல்லை இல்லைன்ற ஒரே காரணத்தினால தமிழ் மீடியத்துக்கு தான் அனுப்புகிறாங்க. நீங்கள் வேணால் ஒரு சர்வே எடுத்துக்கலாம். எங்கள் ஊர்லேருந்து போகக்கூடிய பள்ளி பிள்ளைங்க ஆறாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் இருக்க பிள்ளைங்களாம் தமிழ் மீடியத்துக்கு வெளியில் போகிறாங்க. இங்கே தரமான கல்வி கிடைச்சா அந்த பிள்ளைங்கள்லாம் இதே பள்ளியில் படிப்பாங்க. இது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, வெளியில் போக காரணம் வந்துட்டு சரியான நிர்வாகம் இல்லை, சரியான ஆசிரியர்கள் இல்லை. ஆகவே இந்த ஏதேச்சரிகமான நிர்வாகம் நல்ல தகுந்த ஆசிரியர் நியமிக்கணும். மீண்டும் சர்வதிகாரத்தோடு நடந்தால் நாங்கள் இந்த பள்ளியோட சுத்தமாக மூட வேண்டிய ஒரு சூழல் தான் ஏற்படும். இதே நம்பி இருக்கக்கூடிய எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அம்மாபட்டியில் இருக்கக்கூடிய ஏறக்குறைய மூணாயிரம் மக்களுடைய பிள்ளைகள் மட்டும்தான் படிக்கிறாங்கன்னு சொல்லி இப்போ இருக்க தலைமுறை நினைக்கிறாங்க. ஆனால் அது தவறு. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏறக்குறைய பதினெட்டு பட்டி மக்களுமே இங்கே படித்தவங்க. இதுக்கு சாட்சி எங்களுடைய முன்னாள் பேரூராட்சி தலைவர்களே இங்கே படித்தவங்க, அவங்களே சாட்சி. இது போல் இன்னும் எடுத்து எடுத்துக்காட்டுக்கு சொல்லலாம், ஆயிரம் அரசு ஊழியர்கள் இங்கே படித்தவங்க. இன்றைக்கி இது வந்து தலைகீழ் தான் மாறிப்போச்சு. மீண்டும் அதை மீட்டெடுக்கணும். இந்த பள்ளி புதுப்பொலிவு பெறணும். எங்கள் பிள்ளைங்க வெளியிலேருந்து சேர்றவங்க இங்கேயே படிக்கிறதுக்கு ஆவணம் செய்யணும். நாங்கள் இங்கனக்குள்ள இந்த கரெக்டாக நூறு மீட்டரில் இருக்கக்கூடிய பள்ளியிடத்தை விட்டுவிட்டு ஒரு பிள்ளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவு பண்ணி ஆட்டோவுக்கு தமிழ் மீடியத்துக்கு அனுப்புகிறோம். எனக்கு என்னால் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்க முடியுது, என் பிள்ளைய வந்து ஆட்டோவில் அனுப்புகிறேன். இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா மாதம் கொடுக்க முடியாத விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் நினச்சி பாருங்கள், அவங்க எந்த பள்ளியிடத்துக்கு அனுப்புவாங்க? இந்த பள்ளியிடத்தில் ஒழுக்கம் இல்லை, பாதுகாப்பு இல்லைன்னா அந்த பிள்ளைகளை எங்கே அனுப்புவாங்க? அந்த விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுடைய நிலைமை நினச்சி பாருங்கள். அவங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்குங்க. நீங்கள் இந்த மக்களாக கூட இருந்து பாருங்கள், உங்களுக்கு வழி தெரியும். இதனால எங்கள் பிள்ளைங்க காலையில் ஏழு மணிக்கு கிளம்புறாங்க. ஏழு மணிக்கு போகும்போது சரியான காலை உணவு இல்லை. திரும்ப அவங்க வீட்டுக்கு வரும்போது சாயந்தரம் மாலை ஏழு மணிக்கு வர்றாங்க. ஏழு மணிக்கு வரும்போது காலைல ஏழு மணிக்கு போயிட்டு சாயந்தரம் ஏழு மணிக்கு வரும்போது அவங்களுடைய உணவு பழக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சரி, இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு போகிறாங்களா, அவங்க போய் சிபிஎஸ்சி படிக்கிறாங்களா, இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறாங்க? இல்லை, இங்கே இருக்கக்கூடிய அதே தமிழ் மீடியம் தான் படிக்கிறாங்க. தயவு செய்து இதை பார்க்கக்கூடிய சம்மந்தப்பட்ட அதிகாரிகள், நிர்வாகம் தகுந்த நடவடிக்கை எடுத்து எங்கள் மக்களுடைய நீண்டகால கோரிக்கையை நிறைவேற்றும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
வணக்கம். தமிழ் பவர் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமாண்ட் பண்ணுங்கள்.